வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த 28/2/2025 மாலை சரியாக 5:30 மணி அளவில் கூடன்குளம் திரு தாமஸ் ஜெயக்குமார் மற்றும் ஜான்சி ஆசிரியர் அவர்களின் மூத்த மகள் ஜெரீனா அவர்களின் பூப்புனித நீராட்டு விழாவை கொண்டாடும் வகையில் முதல் நாள் சிறப்பு விழா மிகவும் சிறப்பாக தாய்மாமன் விழா மற்றும் சிறப்பான சிக்கன் விருந்தோடு நடைபெற்றது. 5 தாய்மாமன்கள் தங்களது குடும்பத்தாரோடு இணைந்து கூடன்குளம் மாதா கோவில் அருகே வந்து அங்கிருந்து ஜெரீனா வீட்டிற்கு நடந்து சீர்தட்டுகளோடு வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். 5 தாய்மாமன்களில் 3 பேர் செட்டிக்குளத்தைச் சேர்ந்தவர், ஒருவர் ராதாபுரத்தைச் சேர்ந்தவர். இப்போது தாய்மாமன் குடும்பத்தை வீட்டிற்கு முன்னால் நின்று திருமதி ஜான்சி ஆசிரியர், அதாவது தாமஸ் அவர்களின் மனைவி வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார். இதோ தாய்மாமன்கள் தன்னுடைய மருமகள் ஜெரீனாவுக்கு பூப்புனித நீராட்டு விழா சீர்பொருட்கள் மற்றும் பூப்புனித நீராட்டு விழா சிறப்பு மாலை மற்றும் சிறப்பு ஆடைகளை ஜெரீனாவிற்கு வழங்கி கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு தாய்மாமா தன்னுடைய குடும்பத்தோடு துபாயில் இருப்பதால் இனி மே மாதம் 16ஆம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கும் மாபெரும் சடங்கு விழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள் என்று சொல்லப்பட்டது. இப்போது ஜெரீனாவை சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்பவர் ஜெரீனாவின் தாய்வழி பாட்டி திரு தாமஸ் ஜெயக்குமார் அவர்கள் கூடன்குளம் சேகர கமிட்டியின் செயலாளராக இருப்பதால் நம்முடைய குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் குடும்பத்தோடு முன்னதாகவே வந்திருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தர வந்துள்ளார்கள். அவர்களோடு இணைந்து கூடன்குளம் சிஎஸ்ஐ சபையின் டிசி மற்றும் டிடிடிஏ உயர்நிலைப் பள்ளிகளின் மேலாளர் திரு ஜெய் அவர்கள் மற்றும் பொருளாளர் பிரசன்னகுமார் அவர்கள், சபை ஊழியர் அவர்கள் மற்றும் அனைத்து பாஸ்டரேட் கமிட்டி மெம்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் கூடன்குளம் திமுக நிர்வாகிகள் என அனைவரும் இந்த சடங்கு விழாவில் கலந்து கொண்டு ஜெரீனாவை வாழ்த்திவிட்டு சென்றார்கள். இப்போது ஜெரீனாவின் அத்தைமார்கள் ஜெரீனாவிற்கு பூப்புனித நீராட்டு விழா சிறப்பு பட்டாடைகளை வழங்கி அவரை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜெரீனா அவர்கள் இந்த தாய்மாமன்கள் சீரான பட்டாடை உடுத்தி வந்தவுடன் இந்த நிகழ்ச்சியானது ஆரம்பமாகும். இதோ ஜெரீனாவின் தாத்தா திரு ஜாய்சன் டெய்லர் அவர்கள் மற்றும் நமது டிசி ஜெய் அவர்கள், பிரபல தொழிலதிபர் பிஎஸ்பி ரத்னசாமி அவர்கள் மற்றும் சங்கர் அவர்கள் மற்றும் ஜெரீனாவின் தகப்பனார் திரு தாமஸ் ஜெயக்குமார் அவர்கள் விழாவை காண காத்து கொண்டிருக்கிறார்கள். இதோ தாய்மாமா குடும்பத்தோடு வந்தவர்களை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தாத்தா புன்சிரிப்போடு இருந்து கொண்டிருக்கின்றார். நமது சபை ஊழியர் திரு ஜெய்சிங் அவர்களும் நமது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்களும் மனைவியோடு வந்திருந்து இந்த விழாவை இப்போது நடத்துவார்கள். பாருங்கள் விழாவை.
பெரிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். அருமையான மகள் ஜெரினா ஷேரன் அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு புதிய பருவத்திற்காக நாம் யாவரும் இணைந்து குடும்பத்தாரோடு கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக இந்த நாம் கூடி வந்திருக்கின்றோம். இப்பொழுது அருமையான மலர் மாலையை அருமையான நம்முடைய தாய் மாமர்கள் இப்பொழுது அவர்கள் அணிவிக்கிறார்கள். அதற்கு முன்பதாக நாம் ஜெபித்து மலர் மாலையை தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து நாம் பிரவேசம் செய்வோம். பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த மனமகிழ்ச்சியான சந்தோஷமான மாலை பொழுதிற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஜெரினா ஷேரன் உமக்கு பயந்து உம்முடைய வசனங்களுக்கு நடுங்குகின்ற அருமையான தேவ மகள் சுவாமி, உம்முடைய ஆலயத்தையும் ஊழியத்தையும் வாஞ்சிக்கின்ற நேசிக்கிற அன்பு மகள், நீர் மகளுடைய வாழ்க்கையிலே சகோதரர் கொடுத்திருக்கிற நன்மைகளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. தகப்பனை நாளிலும் சுவாமி அன்பு குடும்பத்தாரோடு கூட இணைந்து ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்தும்படியாக
இப்போது தாய்மாமன்கள் நால்வரும் இணைந்து ஜெரினாவிற்கு பூப்புனித நீராட்டு விழா மாலையை அணிவிக்கிறார்கள். தொடர்ந்து விழாநாயகி ஜெரினாவை சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்து வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் தாய்மாமாக்கள்.
உமதடிமை நானே ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தேன். கர்த்தர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. நம்பி வந்தோரை கிருபை சூழ்ந்து கொள்ளுமே. அடைக்கலமே உமதடிமை நானே ஆர்ப்பரிப்பேனே அகம.
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டிச் சேர்க்கிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பெயரிட்டு அழைக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலம் உள்ளவருமாயிருக்கிறார்.
இப்போது பாடல் பாடி பாடம் வாசித்தாயிற்று. இனி தொடர்ந்து குருவானவர் அவர்களின் சின்ன அறிவுரை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து உற்றார் உறவினர்கள் விழாநாயகி ஜெரினாவை வாழ்த்துவார்கள். அதை இசையுடன் பார்க்கலாம்.
அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தினாலே இந்த நாளிலும் அருமையான அன்பு குடும்பத்தாரோடு கூட இணைந்து ஆண்டவருடைய நாமத்தை நாம் ஸ்தோத்தரிக்கும்படியாக மகிமைப்படுத்தும்படியான மேலான பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார்.
அருமையான அன்பு மகள் ஜெரினா ஷேரன் அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற சரீர நன்மைகளுக்காக, ஒரு புதிய பருவத்திற்காக நாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியிலே 147ஆம் சங்கீதத்திலே 11ஆம் வாக்கியம் விதமாக சொல்கிறது, தமக்கு பயந்து. 19ஆம் வாக்கியத்தை நாம் வாசிக்கும் பொழுது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம். அந்த வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி சொல்லப்பட்டிருக்கு, தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை ஆண்டவர் நினைச்சார், ரட்சித்தார். இதை ஆங்கிலத்திலே விதமாக சொல்லப்பட்ட, He delivers your soul. Yeah. ஆண்டவருக்கு பயப்படுகிறதுனாலே உன் ஆத்துமாவை ஆண்டவர் ரட்சிக்கின்றார். இந்த ஆத்துமா எதை சார்ந்ததாக இருக்கிறது? Your mind. ஒரு ஆத்துமா என்பது அது நம்முடைய சிந்தை சார்ந்த ஒன்றாக இருக்கிறது, நம்முடைய விருப்பம் சார்ந்த ஒன்றாக.
இப்போது குருவானவர் எட்வர்ட் டேனியல் அவர்கள் ஜபித்து இந்த சடங்கு ஜப விழாவை முடித்து வைக்கிறார். இனி தொடர்ந்து அவருடைய ஆசியுடன் இந்த சடங்கு விழாவானது சிறப்பாக ஆரம்பமாகும். இப்போது விழாநாயகி ஜெரீனாவின் தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் வழங்கி காணிக்கையை பெற்றுக்கொள்கிறார். தொடர்ந்து அவர் குடும்பத்தோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்து ஜெரீனாவை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து குருவானோடு இணைந்து ஜெரீனாவின் தந்தை தாமஸ் ஜெயக்குமார் அவர்களும் தாயார் ஜான்சி ஆசிரியை அவர்களும் மற்றும் அவருடைய இன்னொரு மகள் மற்றும் மகன் அவரும் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சபை ஊழியர் ஜெய்சிங் அவர்கள் அவருடைய மனைவியுடன் இணைந்து ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து திருமதி திலகம் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர் ஜெரினாவின் தங்கை. இப்போது ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் ஜெரினாவின் தாத்தா மற்றும் பாட்டி திரு ஜாய்சன் டெய்லர் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஜெரினாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் தாமஸின் நண்பர் திரு லிங்கத்துரை மற்றும் அவருடைய துணைவியார் ராஜம் அவர்கள். இப்போது விழாநாயகி ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் ஜெரினாவின் இன்னொரு தாத்தா குடும்பத்தினர் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அரிதிலும் அரிதாக மூன்று தாத்தாமார்கள், அதாவது ஜெரினாவின் மூன்று தாத்தாமார்கள் ஒரே மேடையில் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அவருடைய உறவினர் திரு அலெக்ஸ் பெல்லார்மின் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது செல்வி ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் ஜெரினாவின் சித்தி மற்றும் சித்தப்பா குடும்பத்தினர் வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் திரு சகாய கணேஷ் அவர்களின் மனைவி பிரைட் ஆசிரியை மற்றும் பிரைட் ஆசிரியையின் தங்கை ரெக்ஸ் ஆசிரியை இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் தாய்மாமா குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது செல்வி ஜெரினாவின் அத்தைகள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்போது ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அன்பு நண்பன் திரு வீரகுமார் அவருடைய மனைவியோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கூடங்குளம் பிரபல தொழிலதிபர் PSP Ratnasamy அவர்கள் வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து ஜெரினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர் YS Selvaraj அவர்களும் ஜெரினாவின் பாட்டியும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உன்னை மயங்கிடுவேன்.
நீ இல்லா
இப்போது ஜெரீனாவின் தாத்தாவோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் திரு அரிமுத்தர். தொடர்ந்து ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் PSP Ratnasamy அவர்கள் திரு தாமஸ் ஜெயக்குமார் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஜெரீனாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடங்குளம் பாரத் கேஸ் உரிமையாளர் செல்வகுமார் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் அன்பழகன் ஆசிரியர் அவர்களின் மனைவியும் மற்றும் கூடங்குளம் ஆசிரியர் திரு அருள்ராஜ் மற்றும் தெற்கு தெரு துரைராஜ் மச்சான் அவர்களும் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் ஆல்டா ஆசிரியை அவர்கள். இப்போது ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் CSA ஆலய கமிட்டி உறுப்பினர் திரு AP முத்து அவர்களும் அவருடைய மனைவி கூடங்குளம் DC அன்பு அவர்களும் அவருடைய மகன் ஆஸ்டின் ஆசிரியர் மற்றும் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அது உனதாகுமே.
இப்போது வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் பொன்னம்பலம் ஆசிரியர் மகன் கென்னடி அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகி ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் திரு தெற்கு தெரு குருநாதன் இன்ஸ்பெக்டர் மகன் ஜேம்ஸ் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா.
இப்போது ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் மேற்கு பகுதி திமுக கவுன்சிலர் திரு நடராஜன் அவர்கள்.
விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே. காசினியில் அதனும் இணையில்லையே, விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே.
இப்போது ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் ஜெரீனாவின் தங்கையின் தோழிகள். இப்போது ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் திரு தம்பித்துரை அவர்கள் குடும்பம். அதனைத் தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு பட்டுராஜா அவர்களின் குடும்பம். அதனைத் தொடர்ந்து திரு ஜெகதீஷ் அவர்களின் குடும்பம் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகியை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் விழாநாயகியின் அத்தையின் மகள் மற்றும் மருமகன் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து தனம் அவர்கள் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் குடும்பம். இப்போது விழாநாயகியை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கான்ட்ராக்டர் முருகேசன் குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகியை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் சிஎஸ்ஐ ஆலய பெண்கள் சங்கத்தினர். இப்போது விழாநாயகியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் சிஎஸ்ஏ ஆலய பொருளாளர் திரு பிரசன்னகுமார், அவருடைய மகள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி வின்சி அவர்கள், அவருடைய கணவர் மணியரசு அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழாநாயகியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பிரபாத் ஸ்டோர் உரிமையாளர் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து திரு தாமஸ் ஜெயக்குமார் அவர்களின் நண்பர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் சிஎஸ்ஏ சபை உறுப்பினர் திரு ஜெய்சீலன் அவர்கள். தொடர்ந்து ஜெரீனாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் JKR construction உரிமையாளர் ஜெயக்குமார் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து அன்பையா ஆசிரியர் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள் ஜெரீனாவை.
தொடர்ந்து ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் நந்தினி மொபைல்ஸ் உரிமையாளர் அவர்கள். இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் இன்னொரு பிரபாத் சோர் குடும்பத்தின் உரிமையாளர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெரீனாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி திரு கணேசன் அவர்கள். தொடர்ந்து ஜெரீனாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் மிகப்பெரிய கான்ட்ராக்டர் திரு பிரபு அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெரீனாவை சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்பவர்கள் பிரபல தொழிலதிபர் திரு ஜான் அவர்கள் குடும்பத்தினர். இப்போது ஜெரீனாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் கிங்ஸ்டன் ஆசிரியர் அவர்கள் குடும்பத்தினரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நண்பர்களும் உறவினர்களும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஜெரீனாவின் தாய் தந்தையர் இருவரும் கூடன்குளம் என்பதால் கூடன்குளத்திலிருந்து நிறைய உறவினர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சில பெயர்கள் விடுபட்டால் அந்த பெயர் எனக்கு தெரியவில்லை என்று அர்த்தம். இப்போது வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் செந்தூர்வேலன் உரிமையாளர் ஆறுமுக பாண்டி அவர்கள். இப்போது வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் CSI ஆலய பொருளாளர் திரு ஆல்வின் அவர்கள் மற்றும் தொடர்ந்து PSP Ratnasamy அவருடைய மகனோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் ஜெரீனாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் குடும்பமாக இணைந்து.
ஜெபம் பண்ண கடவோம்.
இப்போது ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் தொழிலதிபர் பி. அமிர்தலிங்கம் அவர்கள் மற்றும் ஜேசு ஆசிரியர், துறை ஆசிரியர் அவர்கள் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
தேன் இனிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடிய நாடி ஓடிய வருவீர் திருச்சபையானோரே. தேன் இனிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கோபால் டிரைவிங்ஸ் உரிமையாளர் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
காசினிதனிலே நேசமதாக கஷ்டத்தை உத்தரித்தே பாவக்கசடதை
இப்போது ஜெரீனாவை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலய டிசியான திரு ஜெய் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அறுத்து சாபத்தை தொலைத்தார் கண்டுணர் நீ மனமே. தேன் இனிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
விழாவானது முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அவருடைய சொந்த குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வாழ்த்து விழா நடைபெற்று கொண்டிருந்தாலும் இன்னொரு புறம் சிக்கன் விருந்து அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிக்கன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை மற்றும் இட்லி, சட்னி, சாம்பார் மற்றும் 2 வகை பாயாசங்கள் என விருந்தானது தடபுடலாக நடைபெற்று கொண்டிருந்தது. அனைவரும் விருந்து சாப்பிட்டுவிட்டு ஜெரீனாவை வாழ்த்தி கொண்டிருந்தனர். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெரீனாவின் தாத்தா மற்றும் தங்கவேல் அவர்கள் வாழ்த்திக் கொண்டிருக்கும் காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இந்த சடங்கு விழாவின் தொடர்ச்சியாக முழுமையான ஒரு சடங்கு விழா மே மாதம் 16ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த விழாவையும் நமது கூடல் யூடியூப் சேனலில் நேரடியாக நீங்கள் காணலாம். என்ன நேயர்களே, இந்த திரு தாமஸ் மற்றும் ஜான்சி அவர்களின் இல்ல பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.